ஹலோ மக்களே, வெற்றி துளசி சீரியல்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ ஒன்று வந்திருக்குன்னே சொல்லலாம். சிவராமன் இத்தனை நாளா உழைச்ச எல்லா பணத்தையும் தன்னோட பையன் கேசவன் கடன் வாங்கிட்டான்னு அடிக்க வந்த அந்த ஆளுங்கள்ட்ட கொடுத்துடுறாங்க. அதெல்லாம் போதாதுன்னு வீடு கட்ட வச்சிருந்த சொத்தையும் அவங்கள்ட்ட கொடுத்துடுறாங்க. இதெல்லாம் பிடிக்காத ரகுவும் வீட்டுக்கு வந்தோடனே சிவராமன் கிட்ட ரொம்பவே கோபப்படுறாங்க. அப்படியே இந்த வீட்டுல எனக்கு எந்த மரியாதையும் இல்லைன்னு சொல்லிட்டு ரகு வீட்டை விட்டே போயிடலான்னு நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம வெற்றி சிவராமனோட வீடு பத்தின கனவையும் லக்ஷ்மியோட சபதத்தையும் நிறைவேற்றி வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதை பத்தி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சிவராமனும் லக்ஷ்மியும் ரொம்ப சந்தோஷமாவே இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம வீடு கட்டி கொஞ்ச நாள்ல வந்துடலாம், நமக்குன்னு ஒரு சொந்த வீடு ஆயிட்டு. அப்படியே லக்ஷ்மி தன்னோட அண்ணன் கிட்ட போட்ட சபதத்தையும் யோசிச்சு பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்குள்ள என்னடானா கேசவனை தேடி ஒரு ஆட்கள் வந்துடுறாங்க. கேசவனோட சட்டையை பிடிச்சு இழுத்து, என்னடா என்கிட்ட கடன் வாங்கும்போது மட்டும் உனக்கு சந்தோஷமா இருந்து இப்ப திருப்பி அந்த கடனை கேட்டா ஓடி ஒளிஞ்சிடுறேன்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம சிவராமனும் கேசவனுக்கிட்ட என்னடா இங்க நடக்குது, எவ்வளவு கடன் வாங்கின, என்ன பிரச்சனை அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அப்படியே அந்த ஆளும் உங்க பையன் என்கிட்ட 40 லட்ச ரூபா கிட்ட கடன் வாங்கியிருக்கான், அதை வச்சுதான் அந்த தொழிலே தொடங்குனான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட ரொம்ப ஷாக்கான நம்ம சிவராமனும் இப்ப என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. ஒரு வழியா தன்னோட பையன் கடனாளி ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கடனை அடைச்சது மட்டும் இல்லாம அந்த இடத்தையும் அந்த ஆளுக்கிட்டேயே கொடுத்துடுறாங்க. இதெல்லாம் பார்த்து ரொம்பவே வருத்தம் ஆயிடுறாங்க நம்ம லக்ஷ்மி. அப்படியே வீட்டுக்கு வந்ததும் ரகு சும்மா விடுவானா? அவன் நம்ம சிவராமன் கிட்ட வந்து எவ்வளவு தைரியம் இருக்கணும், எங்கள்கிட்ட எல்லாம் ஒரு வார்த்தையும் கேட்காம எல்லா பணத்தையும் இந்த கேசவனுக்காண்டி கொடுத்துட்டீங்களே, நேத்துக்கே உங்கள்கிட்ட எல்லாம் கேட்டேன், நீங்க எதுவுமே சொல்லாம மொத்தமா இந்த வீட்டுக்கு போடலான்னு சொன்னீங்க, அதை கேட்டு சரின்னு தானே சொன்னேன், இப்ப என்னன்னு பார்த்தா அவ்வளவு பணமும் இந்த கேசவனுக்கு தானே போயிருக்கு, அவன் அவனுக்கு பிரச்சனைய பார்க்க மாட்டானா, எனக்குன்னு நீங்க என்ன செய்தீங்க அப்படின்னு ரகுவும் அப்பான்னு கூட பார்க்காம என்னெல்லாமோ பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த லக்ஷ்மியும் ரொம்ப வருத்தாகி, என்ன ரகு நீ பேசிட்டு இருக்க, எது அப்பா செய்தாலும் நல்லது தானே, நமக்கு இப்ப இல்லைன்னா இன்னொரு வீடு கிடைக்க போகுது, அதுக்கு எதுக்கு அப்பாவை இப்படி கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்க, அவங்க பணத்தை வச்சு அவங்க பண்ணாங்க, உன் பணத்தையா எடுத்தாங்க அப்படின்னு கேக்குறாங்க. இதை கேட்ட ரகுவும் அப்பாவோட பணம் வந்துச்சுன்னா அது ரெண்டு பேருக்கும் சமம் தானே, எனக்குன்னு எனக்கு பங்கை நீங்க தந்திருக்கணும் தானே அப்படின்னு சண்டை போடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ரகுவோட ஒய்ஃபும் எவ்வளோ சமாதானப்படுத்தின அப்புறமும் அவங்க சமாதானம் ஆகுற மாதிரி தெரியல.
அப்படியே சைட்ல இருந்த முருகனும் பிரச்சனை எதுவும் வேண்டான்னு ரகுவை கேட்டுட்டே இருக்காங்க செய்கையில. அதெல்லாம் பொருட்படுத்தாம முருகனை அசால்ட்டா அடிக்கிறதுக்கே போயிடுறாங்க ரகு. இவ்வளோ குழப்பங்கள் வரும்னு லக்ஷ்மியும் சிவராமனும் யோசிச்சே பார்க்கல. அப்படியே தீபாவும் எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம் கேசவா, முதல்லயே நீ இதெல்லாம் சொல்லியிருந்தேன்னா இவ்வளோத்துக்கு ஆயிருக்காதுல்ல, நீ என்கிட்டயாவது ஏற்கனவே இதை பத்தி சொல்லியிருந்தேன்னா எப்படியாவது நான் வீட்லயாவது கேட்டு பணத்தை வாங்கி தந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டு ரொம்ப கோபமான ரகுவும் போ போய் எல்லா பேக்கையும் எடுத்துட்டு வா, இதுக்கு மேல நம்ம எதுக்கு இந்த வீட்டுல இருக்கணும், நமக்குன்னு எதுவுமே இவங்க செய்யல, வா இந்த வீட்டை விட்டே போயிடலான்னு சொல்லிட்டு கவிதாட்ட ரகு சொல்றாங்க. அதை கேட்ட அவங்களும் நீங்க பொறுமையா கொஞ்சம் இருங்க, யோசிச்சுட்டு பிறகு எதுனாலும் செய்யலாம் அப்படின்னு சமாதானப்படுத்துறாங்க. அதை கேட்டோடனே லக்ஷ்மியும் நம்ம ரகு கிட்ட நீ என்னடா பேசுற, எவ்வளோ தைரியம் இருந்தா உங்க அப்பாவை எதிர்த்து பேசுறது மட்டும் இல்லாம வீட்டை விட்டே போயிடலான்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லவும் லக்ஷ்மிக்கு ஒரு மாதிரி மயக்க மாதிரியே வந்துருன்னே சொல்லலாம். சிவராமன் இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிட்டாங்கன்னு தெரிஞ்ச அவங்களோட மருமகனான வெற்றியும் எப்படியாவது தன்னோட மாமாக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்படியே கேசவன் கடன் வாங்கின விஷயம் எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிடுது. சரி நம்மகிட்ட தான் ரூபாய் இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லா சொத்து பத்திரம் மட்டும் இல்லாம அந்த கடனையும் அடைச்சி நம்ம சிவராமனுக்கும் லக்ஷ்மியோட சபதத்தையும் நிறைவேற்றி வைக்கிறாங்கன்னே சொல்லலாம் நம்ம வெற்றி. அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா துளசி கிட்ட ஈஸ்வரமூர்த்தியோட குடும்பம் டௌரி கேட்டு கொடுமைப்படுத்தினதாட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு போலீஸும் அவங்கள அரெஸ்ட் பண்றதுக்கு வந்துடுறாங்க. அது தெரிஞ்சதும் அபிராமி கிட்ட துளசி நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தியான்னு கேக்குறாங்க. நம்ம துளசியும் இல்ல நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, ஆனா வேற ஒரு பொண்ணு தான் என்கிட்ட வந்து டௌரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கம்மான்னு கேட்டாங்க. அந்த பொண்ணு சார்பாட்டு தான் நான் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுறேன்னு சொன்னாங்க. அதை கேட்டதும் அபிராமி ஈஸ்வரமூர்த்தியும் எங்ககிட்டயே நீ நடிக்கிறியா, உன்னை வீட்டுல விட்டதுக்கு நீ எங்களுக்கு நல்ல நன்றி கடன் செலுத்திட்டேன்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் ஒரு ஓரமா பார்த்துட்டு இருந்த மீனாட்சியும் அவ்வளோ சந்தோஷம் ஆயிடுறாங்க. நம்ம துளசியை வெற்றி கிட்ட நடந்ததெல்லாம் கரெக்டா சொல்லிட்டே இருக்காங்க. வெற்றியும் மேடம் நீங்க செய்திருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது, ஆனா இதெல்லாம் செய்தவங்களை சும்மாவே விடக்கூடாதுன்னு அந்த இடத்துக்கே போய் பார்க்கறாங்க. அங்க பாத்தீங்கன்னா ஒரு வழியா அந்த பொண்ணையும் அவங்க அம்மாவையும் கண்டுபிடிச்சிறாங்க. அவங்கள கூட்டிட்டு வந்து எதுக்கு இதெல்லாம் செய்தீங்க அப்படின்னு மிரட்டி கேக்குறாங்க வெற்றி. அவங்களும் அதுக்கு ஒரு பொண்ணு பணம் கொடுத்து தான் இதெல்லாம் செய்ய சொன்னாங்கன்னு சொல்லிடுறாங்க. ஆனா நம்ம மீனாட்சி தான் அதை பண்ண சொன்னாங்கன்னு அவங்களுக்கு தெரியல. அப்படியே நம்ம துளசியும் வெற்றியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ஈஸ்வரமூர்த்தியை ஒரு வழியா கூட்டிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததும் ஈஸ்வரமூர்த்தியை பார்த்த உடனே அவங்க அம்மா அப்படியே கதறி அழுறாங்க. ஈஸ்வரமூர்த்தி, இத்தனை வருஷத்துல உனக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஆனதே இல்லை, இப்படி ஒருத்தினால நீ போலீஸ் ஸ்டேஷனோட படி ஏற வேண்டியதாயிட்டே, எல்லாத்துக்கும் காரணம் அந்த துளசி தான், அவளையெல்லாம் வீட்டுல விட்டதே பெரிய தப்பா போச்சு. அப்படியே நம்ம வெற்றிக்கிட்டே வந்து எல்லாத்துக்கும் காரணமும் நீ தான், அவ என்ன சொன்னாலும் சரிதான்னு நீ தான் அவளுக்கு தலையாட்டிட்டே இருக்க அப்படின்னு கோபப்படுறாங்க வெற்றி கிட்ட. அப்படியே தலை குனிஞ்சு இருந்த ஈஸ்வரமூர்த்தியை பார்த்த அபிராமி ரொம்ப வருத்தப்பட்டு துளசி கிட்ட, அன்னைக்கு உங்க அப்பா அம்மா கொண்டு வந்த சீரை வாங்கலன்னு சொல்லிட்டு எங்களை இப்படி பழி வாங்கிட்டியே, எங்க குடும்பத்துல இந்த மாதிரிலாம் நடந்ததே இல்லை அப்படின்னு துளசிய வெளுத்து வாங்குறாங்க. துளசிய நடந்ததெல்லாம் எவ்வளோ சொல்லியும் அதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை அபிராமி. இன்னொரு சைடு இருந்த மீனாட்சியும் எப்படியோ நம்ம நினைச்சது நடந்துச்சு, எல்லா பழியும் இந்த துளசிக்கு மேலதான் போயிட்டு, இனிமே அவளை யாரு புகழ்ந்து பேசுவான்னு பார்க்கலாம் அப்படின்னு மனசுல நினைக்கிறாங்க. அதே சமயத்துல வெற்றியை நம்ம துளசி கிட்ட வந்து, நீங்க எதுக்கும் கவலைப்படாதுங்க மேடம், எல்லாமே சீக்கிரமா சரியாயிடும், நீங்க எப்படி எங்க அப்பா மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், கூடிய சீக்கிரத்துல இதுக்கெல்லாம் யாரு காரணம்னு நான் கண்டுபிடிச்சிடுவேன், நீங்க இப்ப நிம்மதியா இருங்கன்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த மீனாட்சியும், இவன் என்னடானா இப்படி சொல்லிட்டு போறானே, வெற்றி சாதாரண ஆள் இல்ல, ஏதாவது பண்ணி உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிருவானோ, எப்படி கண்டுபிடிச்சாலும் நம்ம திவ்யா மேல எல்லா பழிய போட்டுடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. அதே சமயத்துல வெற்றி தியா கிட்ட ரொம்ப அன்பா இருக்கிறத பார்த்த அபிராமியும் அவ்வளோ கோபப்படுறாங்க. ஏதோ உண்மையான பொண்ணு மாதிரி இவ்வளோ அன்பா இருக்கானே அப்படின்னு எரிச்சல் ஆயிடுறாங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா நம்ம துளசியும் வெற்றியை பார்த்துட்டு தியா கிட்டேயும் ரொம்ப அன்பா இருக்காங்க, என்கிட்டயும் நல்லாவே பேசுறாங்க, எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா மொத ஆளா நின்று ஹெல்ப் பண்றாங்க, இந்த வெற்றி நம்மக்கிட்ட ரொம்ப நல்லாவே பிஹேவ் பண்றானேன்னு நினைச்சு நம்ம துளசியும் அவங்க மேல உள்ள கோபம் கொஞ்சம் குறைஞ்சு அன்பு காட்டுறாங்கன்னே சொல்லலாம்.